மிதுனராசி அன்பர்களே நண்பர்களே, மிருகசீரிடம் 3 4ஆம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே நண்பர்களே, உங்களுக்கு எப்போதும் அதிர்ஷ்டம், இந்த மாதமும் அதிர்ஷ்டமே. உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் உண்டு. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரம் அடைந்தாலும் குரு பார்வையுடன் அங்கு ராகு சஞ்சரிப்பதால் உங்கள் செல்வாக்குகள் உயரும். நீண்ட நாள் கனவுகள் நிஜமாகும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். பணியில் இருந்த நெருக்கடிகள் விலகும். வியாபாரத்தில் வளர்ச்சி பெறும். எதிர்பாராத ஒப்பந்தம் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். குலதெய்வ வழிபாட்டை இந்த மாதத்தில் மேற்கொள்வீர்கள். சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேரும். லெப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரல இந்த கோமதி சக்கர மோதிரத்தை கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதம் தங்கத்தில் ஒரு சிறு அளவாவது முதலீடுகள் செய்யுங்கள். உங்களுக்குரிய கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஆகஸ்ட் 7, 8, 9. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூலை 23, 27, ஆகஸ்ட் 5. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சென்று வழிபட்டு வாருங்கள். பெண்களுக்கு உங்களால் ஆன தான தர்மங்களை செய்து வாருங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். ஓம் மீனாட்சி அம்மனே நமோ நம மந்திர ஜபத்தை தினமும் 27 முறை சொல்லுங்கள். வெற்றி நிச்சயம். வாழ்க.